இயக்குனர் இ கே முருகன் இயக்கத்துல இ நட்ராஜ் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் பார்க். இதுல தமன்குமார், ஸ்வேதா தொராத்தி, பிளாக் பாண்டி, யோகிராம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பார்க் படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் ஆர் பி உதயகுமார், இயக்குனர் பேரரசு, இயக்குனர் சீனு ராமசாமி மற்றும் நடிகர் மற்றும் இயக்குனரான சிங்கம் புலி கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இப்போ தான் உங்கள் ஹீரோ சொன்னார், விட்டா டைரக்டர்கள்லாம் நடிப்பாங்க, ப்ரொடியூசர்கள் நடிப்பாங்க அப்படி. அவர் ஏற்கனவே டென்ஷனில் இருக்கிறார், அடுத்த படம் நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா. அவர் அவ்வளவு மனசுக்குள்ளே வெத்து வெதும்பி சொல்லிட்டு போயிருக்காரு. இல்லை ஒரு பயந்தான் அவனுக்கு, அடுத்த படத்தில் முருகனே நடிச்சிருவாரோ நம்மளை கூப்பிட மாட்டார் அந்த டென்ஷன். கவலைப்படாத, நீ நல்லா தான் நடிச்சிருக்க. உங்கள் மற்ற படங்கள் பார்க்கல, ஆனால் இதில் எப்படி அத்தனை அந்த சந்திலையும் அத்தனை முத்தம் கொடுக்க முடியுது உன்னால்? இதெல்லாம் விவரமாக பண்ணுறீங்கப்பா. அப்பா நான் மிஸ் பண்ணிட்டேன் அந்த காலத்தில், அப்போவே நடிச்சிருக்கணும். நிறைய பேர் சொன்னாங்க நீங்கள் நடிங்க நடிங்கன்னு. என் கூட இருந்த அசிஸ்டண்ட்டுக்கு மோசமான பயலுங்க, சார் வேண்டாம் சார், அவன் வாய்ப்பு போயிடுன்றதுக்காக என் வாழ்க்கையே முடிச்சிட்டானுங்க, என் சந்தோஷத்தையெல்லாம் கெடுத்துட்டாரு. பாரு இவனும் ஒருத்தன் தான் அதில். ஏன்னா சிங்கம்புலி கரெக்டு தானே? அதில் தப்பிச்சு வந்தது பாக்கியராஜ், பார்த்திபன், பாண்டியராஜ். அவங்க இயக்குனராகவும் என்ஜாய் பண்ணிட்டாங்க, நடிகராகவும் என்ஜாய் பண்ணிட்டாங்க இல்லையா? நம்ம கூப்பிட்டா இப்போ அப்பா வேஷத்துக்கு கூப்பிட்றாங்க. டேய் நான் இன்னும் கொஞ்சம் யங்குடா, எம்ஜிஆரே நாற்பத்தி ரெண்டு வயசில் தான் ஹீரோ ஆனார். பெரிய பெரிய ஹீரோக்கள் எல்லாம் என்னை விட வயசானவங்களாக இருக்கிறாங்க, என்னை ஏன்டா ஹீரோ ஆக்க மாட்டேன்றீங்கன்னு நேற்று ஒருத்தர் கதை சொல்ல வந்தார். அவன் டென்ஷன் ஆகிட்டான். சார் நீங்கள் நடிப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு. இல்லை எனக்கு இப்போ ஹீரோவாக நடிக்கலான்னு ஒரு ஆசை வந்திருக்கு. நல்லா ஃபைட் பண்ணுவேன், நல்லா டூயட் பண்ணுவேன், பரிவுறு பண்ணார் அந்த வேலையெல்லாம் எல்லாத்த விட நல்லா பண்ணலாம். வாய்ப்புகள் தான் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ தயாரிப்பாளரே கொஞ்சம் பார்த்துங்க எங்களையெல்லாம். நான் பேரரசு, பேரரசு வேணால் எங்கள் படத்தில் வில்லனை போட்டுக்கலாம். அவன் நீ இருக்கி இல்லைப்பா, எப்படி புகழ்ந்து எங்கள் படத்தை நீ ப்ரொமோட் பண்ணுவ எங்களுக்கு தெரியாதா? ஆக ஒரு மிகச்சிறந்த ஒரு படம். ரொம்ப நாள் கழித்து ஒரு ப்ளசண்ட்டான ரெண்டு சாங்கு மூணு சாங்கும் பார்த்தேன். அதில் ஒரு சாங்கு மிரட்டிடுச்சு. முதல் சாங்கே வந்து நம்மளை அப்படியே அப்பா இன்னும் நம்ம தமிழ் சினிமாவில் உயிர் இருக்கு, அது இருக்குது அப்படின்ற ஒரு ஒரு இது வந்துருச்சு. அது இதுன்னு பேசுனா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில்லப் பண்ணிக்கங்க.
சூப்பராக இருந்துச்சு. ஸோ முருகன் சாதாரணமான ஆள் இல்லை. யார் டைரக்டரு? திருவண்ணாமலையை கிரிவலம் வந்து வந்து என்னென்ன திங்க் பண்ணிக்கிறான்னு தெரியுது. கிரிவலத்தை விட அதிகமாக இவரை சுற்றி வலம் வந்த ஆள் இவர் தான். ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க மாற்றி மாற்றி. கிரிவலன்னு டைட்டில் வச்சுருக்கலாம், ம் பார்க்குன்னு டைட்டில் வச்சுருக்க. நிச்சயமாக இந்த பார்க்கு நிச்சயமாக நல்ல நறுமணம் கமலும், நல்ல பூக்கள் மலரும், வெற்றி மலர்களை மலர் வைக்கும் ஒரு பார்க்காக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இதில் எல்லாருமே சிறப்பாக இருந்தது. ஒரு ஒரு படத்தை இந்த செகண்ட் ஹீரோயின் வந்து இந்த கன்னட குயில் தமிழில் இசைத்தால் எப்படி இருக்குன்ற மாதிரி. எங்கே பாப்பா ನೀನು ಹೆಸರೇನು?
Neema Ray.
Neema Leema ರೇ.
Neema Ray.
ಸೂಪರ್. ಅಂದ್ರೆ
Neela
ಅರ್ಥ ನನಗೆ ಅರ್ಥ ಆಗಲಿಲ್ಲ, ಗೊತ್ತಾಗಲಿಲ್ಲ.
Neema Ray Ray.
ಅಂದರೆ ಏನು ಮೀನಿಂಗ್?
Neema Neema means prosperity.
ಹಾಂ,
Neema cinema. அப்புறம் ரே சூரிய கிரண், சன்ரைஸ்.
அப்பா எவ்வளோ விஷயம் வச்சுருக்கு பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இந்த பிள்ளை தனக்கு தெரிந்த தமிழில் அழகாக பயம் இல்லாமல் எங்களை தமிழ் பேசி யாராலும் கொல்ல முடியாது அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க. நீங்கள் பேசுகிற தமிழ் எங்களுக்கு இனிமையாக இருந்தது, கொஞ்சம் தமிழாக இருந்தது. அதனால் அது வேண்டாம், நம்ம அடுத்த கட்ட அரசியலுக்கு திருப்பி போயிடுவோம். நம்ம அம்மா சொன்ன மாதிரி ஒரு படத்தில் இந்த அமைச்சராக நடித்தேன் பார்த்தீங்களா, கருடனில், தெரியாதனமாக அது எனக்கு ஒரு நல்ல பேர் வந்துருச்சு. இதுதான் சமயம்னு இன்னொரு டைரக்டர், எங்கள் சங்கத்தோட துணைத் தலைவர், இணை செயலாளர், அவர் கூப்பிட்டு என்னை சிஎம் ஆக்கிட்டார். டேய், போன படம் தான் மினிஸ்டர், அடுத்த படத்துலேயே சிஎம்மா. ஸோ அதை வச்சு அவங்க கலாட்டா பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி எப்போ சினிமாவில் இப்படி ஒரு வியாதி இருக்குது தெரியுமா? ஒருத்தர் மினிஸ்டராவோ இதாவோ நடித்தா அடுத்தது எம்எல்ஏ, இதே வேலையாக போயிடும் நம்மளுக்கு. ஸோ அதை மாற்றுங்க. நீங்கள் எல்லாம் சொல்லி அடுத்தடுத்து எனக்கு வேறு மாதிரி கேரக்டர்களை வாங்கி கொடுங்க என்னுடைய பத்திரிகை நண்பர்கள். அப்புறம் ஹீரோயினை பார்த்த உடனே உண்மையிலுமே நல்ல லட்டு மாதிரி ஒரு லட்டே வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தீங்க, ரொம்ப பியூட்டிஃபுல் எக்ஸ்ப்ரெஷன். அந்த காதல் மொழிகள் விழிகளில் பேசுவதாகட்டும், இவருடைய வரிகள், இவர் இந்த இந்த நம்ம கவிஞர் ராசு, அவர் இந்த முதல்லேருந்தே இந்த பொண்ணை பார்த்துட்டே இருந்திருப்பார் போல் இருக்கு. அவர் பாட்டு எழுதுக்குன்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கணும், இல்லைன்னா எழுத முடியாது.
இவர் பயங்கரமான ஆளாக இருக்கார். அப்படியும் எழுதியிருக்காரு இன்ஸ்டாகிராம் ரேஞ்சில் ஆரம்பித்து. இதில் வந்து நீ நடந்தால் இந்த ஃபஸ்ட்டு பல்லவி ஃபஸ்ட் லைனே நல்லா தான் இருக்கும். மண்ணெல்லாம் பொன்னாகும், ஆத்தோரமா நீ நடந்தால் மண்ணெல்லாம் பொன்னாகும். பாருங்க, விட்டா இப்போவே எழுதிடுவார். ஆக மொத்தம் எங்களுக்கெல்லாம் வந்து ஆப்பு வச்சிட்டிங்க. அப்பப்போ ஒவ்வொருத்தர் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன வேணா கொஞ்ச நாளில் நிறைய பேர் எனக்கு பாட்டு எழுத கூப்பிட்றாங்க. சுச்சுவேஷன் சொல்லு பண்ண ஐட்டம் சாங் சார், நேற்று தான்ப்பா ஒன்று எழுதுனேன், திருப்பி அதே மேட்ரு எப்படிடா எழுதுறது? ஸோ இப்போது அந்த ராவாலி சாங் வந்த கடைசியில் இப்போ நம்ம அரண்மனையில் ஒரு பாட்டு வந்ததில்ல, அவங்க கொலை கொலையா மந்திரிக்காவா, இதெல்லாம் வந்த கடைசியில் எல்லாமே அந்த மாதிரி பாட்டு கேட்குறாங்க. நல்ல விஷயம். தமிழ் சமுதாயம் இந்த மாதிரி பாடல்களை கேட்டு உறங்கி கொண்டிருக்கும் இளம் உள்ளங்கள் எல்லாம் நல்லா சந்தோஷமாக குதூகலிக்கும்படியான ஒரு விஷயத்தை இந்த படத்திலும் செய்திருக்கும் என் அன்பு தம்பி முருகனுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அது தேவை இன்னைக்கு. ஏன்னா ம ம முதல்ல அன்பு செழியன் வேறு அது சத்தம் போட்டு சொல்லிவிட்டார், நானூறு கோடியிலெல்லாம் படம் எடுத்து என்னங்க ஐயா பண்ணுறீங்க அப்படின்னு. அதெல்லாம் நானூறு கோடிக்கும் படம் எடுக்கலாம், நாலு கோடிக்கும் படம் எடுக்கலாம், நாற்பது கோடிக்கும் படம் எடுக்கலாம். வெற்றி பெறுவதற்கு அந்த படத்தில் என்ன இருக்கணுமோ அது இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெறும். வேறு எந்த விஷயம் இருந்தாலும் வெற்றி பெறும். வெற்றி பெற வேண்டுமென்றால் அது எப்படி சொல்லணுமோ அந்த மாதிரி ஒரு டைரக்டர் சொல்லணும், எப்படி நடிக்கணுமோ அந்த மாதிரி ஒரு நடிகன் நடிக்கணும். ஒரு திரைக்கதை, கதையை விட இன்றைக்கி திரைக்கதை தான், இன்றைக்கி இல்லை என்றைக்குமே திரைக்கதை தான் முக்கியம். திரைக்கதையை வடிவமைக்கிற முழு பொறுப்புமே இயக்குநர்கிட்ட தான் இருக்குது. அதனால் ஒளிப்பதிவு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். கேமராமேனுக்கு வாழ்த்துக்கள். உண்மையிலும் அவர் வேலை செய்ய தான் தெரியும், பேசலாம் தெரியாதுன்ட்டு காட்டிட்டு போயிட்டார். கரெக்டாக பத்து வார்த்தை இப்படி எண்ணி பேசுனியா, விவரமான ஆளியா நீ. அதே மாதிரி எடிட்டருக்கு வாழ்த்துக்கள். எல்லாரும் இது.